அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, 10ஆம் வகுப்பு படிச்சிருந்தால் போதும், மாதத்தில் 18,000 சம்பாதிக்கலாம். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். உளவுத்துறையில் வேலை 362 MTS உதவியாளர் காலியிடங்களும் இருக்குது. இது பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் நம்ம என்ன பார்க்குறோன்னா, காலி பணியிடங்கள். என்ன காலி பணியிடங்கள்? 362 காலி பணியிடங்கள். அது பதவியின் பெயர் என்ன? மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப் தான், ஜெனரல். ஓகேவா? அதுதான் பதவியின் பெயர். இதுக்கு கல்வி தகுதி என்னென்னா, இந்த ஐபி மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப்க்கு MTS ரெக்ரூட்மெண்ட் 2025 வேலைவாய்ப்புக்கு விண்ணப்பிக்க விரும்பும் விண்ணப்பதாரர்கள் அங்கீகரிக்கப்பட்ட கல்வி வாரியம் அல்லது நிறுவனத்திடம் இருந்து 10ஆம் வகுப்பு மெட்ரிகுலேஷன் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் என்று சொல்கிறாங்க. வயது வரம்பு வந்து பார்த்திங்கன்னா, இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கும் விண்ணப்பதாரர்கள் குறைஞ்சபட்சம் 18 வயது பூர்த்தி அடைந்தவராகவும் அதிகபட்சம் 25 வயதுக்குள்ளும் இருக்க வேண்டும் என்று சொல்கிறாங்க. அரசு விதியின்படி குறிப்பிட்ட பிரிவினருக்கு வயது வரம்பில் தளர்வு அளிக்கப்படுகிறது. அதன் விவரங்கள் இங்கே கொடுக்கப்பட்டுள்ளது. எஸ்டி எஸ்டிக்கு அதாவது 5 ஆண்டுகள் அதிகரிக்குது. ஓபிசிக்கு வந்து பார்த்திங்கன்னா 3 ஆண்டுகள். அதே மாதிரி பிடபிள்யூடி, ஓகேவா, பொது பிரிவினருக்கு வந்து பார்த்திங்கன்னா 10 ஆண்டுகள். அதே மாதிரி பிடபிள்யூடி அதில் எஸ்சி எஸ்டிக்கு 15 ஆண்டுகள். அடுத்தது வந்து ஓபிசி, பிடபிள்யூடி ஓபிசிக்கு 13 ஆண்டுகள். எக்ஸ் சர்வீஸ்மேன் அவங்களுக்கு, முன்னாள் இராணுவத்தினர் அவங்களுக்கு ஆஸ் பெர் கவர்மெண்ட் பாலிசி தான், அவங்களுக்கு எதுவுமே கொடுக்கல, வயது வரம்பே இல்லை. இது சம்பள விவரம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங் 18,000த்துலேருந்து எவ்வளோ வரைக்கும் இன்க்ரீஸ் ஆகும்னா 56,900 வரைக்கும் இது இருக்குது சம்பளம். இதுக்கு எப்படி தேர்வு முறை? உளவுத்துறை மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃபுக்கு பணிக்கு விண்ணப்பிக்கும் தகுதியுள்ள நபர்கள் 3 கட்ட தேர்வுகளில் அடிப்படையில் தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. 3 எக்ஸாம் எழுதணுமா? ஃபஸ்ட்டு ஒரு எக்ஸாமு, ரெண்டாவது ஒரு எக்ஸாமு, அப்புறம் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன். இதுக்கு எப்படி விண்ணப்பிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, விண்ணப்ப கட்டணம் பெண்களுக்கு எஸ்டி எஸ்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா முன்னாள் மாற்றுத்திறனாளி விண்ணப்பத்தாருக்கு 550, மற்ற விண்ணப்பத்தாருக்கு 650. இது ஆன்லைன் மூலம் தான் நம்ம விண்ணப்பிக்கணும். ஆன்லைன் மூலம் தான் பேமெண்ட்டும் பண்ணணும். இதுக்கு லாஸ்ட் டேட்டு பார்த்திங்கன்னா 14/12/2025 தான் லாஸ்ட் டேட்டு. இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தந்திருக்கேன், அதில் போய் நீங்கள் அப்ளை பண்ணலாம் அந்த வேலைக்கு. மேலும் மேலும் வீடியோகளுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் கவர்மெண்ட் ஜாப்புக்கு படிச்சுட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி.